இரண்டாவதாக நாலு வழிச்சாலை என்பதற்கு தகுதியற்ற சாலை இது. இந்த சாலையில் வந்து நாலு வழி சாலை இல்லாமல் ஒன்னேகால் சாலையும் ஒன்றை சாலையுமாக இருக்கின்றது. வார
அடிப்படையிலும் அதேபோல நீர்நிலைமை நிலையை ஆக்கிரமிப்பு செய்து இந்த சுங்கச்சாவடி அமைத்திருக்கக்கூடிய நிலையை கண்டித்தும்
இந்த போராட்டத்துக்கு செவிசாய்க்கவில்லை என்றால் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராட்டம் நடத்த இந்த சுங்கச்சாவடி எதிர்ப்பு இயக்கம் தயார் நிலையில் உள்ளது என்று.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி முதல் அவிநாசிபாளையம் வரை வரையிலான நான்கு வழிச்சாலை தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் அமைக்கப்பட்டு தற்போது வேலம்பட்டி அருகே சுங்கச்சாவடியை திறந்து சுங்கக் கட்டணம் வசூல் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. மொத்த நீளமான முப்பத்தொன்று கிலோ மீட்டரில் இருபது கிலோ மீட்டர் தூரம் திருப்பூர் மாநகராட்சி எல்லைக்குள் இந்த சாலை செல்கிறது. கட்டண சாலை என்பதற்கான எந்தவித கட்டுமானங்களும் செய்யப்படாமல் ஏற்கனவே இருந்த சாலை மீது எந்த மாற்றமும் செய்யாமல் அப்படியே சாலை அமைத்து நான்கு வழிச்சாலை என்கிற தோற்றத்தை மட்டுமே உருவாக்கியுள்ளனர். மேலும் தற்போது அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடி அமைய உள்ள இடம் நெடுஞ்சாலைத்துறையினர் நீர்நிலை ஆக்கிரமிப்பை செய்து சுங்கச்சாவடி அமைத்துள்ளனர். பெரும் போக்குவரத்து பகுதியை திட்டமிட்டு டோல்கேட் அமைத்து வசூலிக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருவதை கண்டித்தும் அவிநாசிபாளையத்தில் உள்ள வேலம்பட்டி டோல்கேட் வேண்டாம் என வலியுறுத்தியும் சுங்கச்சாவடி எதிர்ப்பு இயக்கம், வடக்கு அவிநாசி பாளையம் கிராம மக்கள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தினர், அரசியல் கட்சியினர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு வேலம்பட்டி பகுதியில் டோல்கேட் வேண்டாம் என கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த பகுதியில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டனர். இதனால் வேலம்பட்டி டோல்கேட் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
வேலம்பட்டி பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் அதாவது நீர்நிலையை ஆக்கிரமிப்பு செய்து இங்கே சுங்கச்சாவடியை அமைத்திருக்கின்றார்கள். கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக இங்கே இந்த பகுதியை இருக்கக்கூடிய மக்களெல்லாம் தொடர்ந்து போராட்டம் நடத்தி இந்த சுங்கச்சாவடி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளையும் சந்தித்து மனுக்களை கொடுத்திருக்கின்றார்கள். பல்வேறு கூட்டங்களை நடத்தி ஆய்வு செய்திருக்கின்றார்கள். தொடர்ந்து தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இந்த சுங்கச்சாவடியை இங்கே அமைத்தே தீர்வோம் என்கின்ற வகையில் சுங்கம் வசூலிப்பதற்காக உண்டான முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு குழுவாக இந்த வேலம்பட்டி ஊராட்சி பகுதியில் அமைத்து அந்த ஒருங்கிணைப்பு குழு இன்றைக்கு பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக இன்றைக்கு கிட்டத்தட்ட அறுபது அமைப்புகள், அரசியல் கட்சிகள் மற்றும் அறுபது அமைப்புகளை சார்ந்த அனைத்து அமைப்புகளையும் வரவழைத்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக இந்த பகுதியில் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் அரசினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும். இந்த சாலையானது சட்ட விதிகளுக்கு மாறாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு சாலை. ஒரு தேசிய நெடுஞ்சாலை நான்கு வழி சாலையாக ஆறு வழி சாலையாக இருந்தால் அது சட்ட விதிகள், பல்வேறு சட்ட விதிகள் இயக்கப்பட வேண்டும். அதாவது சர்வீஸ் ரோடிலிருந்து பல்வேறு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வாகனங்கள் நிறுத்துமிடம், இப்படி பல்வேறு வசதி வாய்ப்புகளோடு தான் அந்த சாலை அமைக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த சட்ட விதியின்படி இந்த சாலை அமைக்கப்படவில்லை. அதேபோல் நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் இது போன்ற சாலை குறுகிய வழி சாலையாக இருந்தால் அங்கு சுங்கச்சாவடி அமைக்கக்கூடாது என்கின்ற சட்ட விதிகளெல்லாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இப்பொழுது இருக்கின்றது. ஆகவே அந்த சட்ட விதிகள் படி இந்த சாலை அமைக்கப்படவில்லை என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், அதேபோல் மாநகராட்சியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பாதை இருக்கின்றது என்கின்ற அடிப்படையிலும், அதேபோல் நீர்நிலைமை நிலையை ஆக்கிரமிப்பு செய்து இந்த சுங்கச்சாவடி அமைத்திருக்கக்கூடிய நிலையை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது ஒரு மக்களினுடைய கோரிக்கை, மக்கள் போராட்டம். இந்த சாலையை பயன்படுத்தக்கூடிய அனைத்து மக்களினுடைய போராட்டமாக இன்றைக்கு இது உருவெடுத்திருக்கின்றது. இதை உடனடியாக அரசு பரிசீலனை செய்து இந்த பகுதியில் அமையக்கூடிய சுங்கச்சாவடியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இதுதான் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் என்னுடைய கோரிக்கையும். பொதுமக்களினுடைய நிலையை அறிந்து சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் நானும் இந்த கோரிக்கையை வலியுறுத்துகின்றேன். இதனுடைய பகுதியாக தொடர்ந்து இந்த போராட்டம் மாநில அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் அதே போல் தேசிய அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் சந்தித்து இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த சுங்கச்சாவடியை நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த அனைத்து அமைப்புகள், அனைத்து பொதுமக்களினுடைய கோரிக்கை என்பதை கூறிக்கொள்கின்றேன்.
திருப்பூர் மாவட்டம் திரு பொங்கலூர் ஒன்றியம் வடக்கவினாசிபாளையம் ஊராட்சியில் தேசிய நெடுஞ்சாலை வந்து கொண்டிருக்கிற இடத்தில் வேலம்பட்டி சுங்கச்சாவடி அமைத்திருக்கின்ற இடத்தில் நாலு ஏக்கர் நீரோடையை இரண்டு நாலு ஏக்கர் இரண்டு ஓடையை இரண்டு ஏக்கரை அடைத்து மண்ணுகளை கொட்டி பில்டிங் கட்டி ஆக்கிரமித்து விட்டார்கள். இந்த ரெண்டு ஏக்கரை வந்து அகற்றி ரெண்டு ஏக்கரில் வந்து குட்டை அமைச்சு அந்த பில்டிங்கை அப்புறப்படுத்தி எங்களுக்கு மீண்டும் வந்து எங்களது ஊராட்சிக்கு அதை குட்டையாக அமைத்து கொடுக்குமாறு மத்திய அரசையும் மாநில அரசையும் எங்களது ஊராட்சி சார்பில் தாழ்மையுடன் கோரிக்கை வைக்கின்றோம்.
இன்னைக்கு என்ன போராட்டம்?
இன்றைக்கி வந்து கவன ஈர்ப்பு போராட்டம். இந்த போராட்டத்துக்கு செவிசாய்க்கவில்லை என்றால் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராட்டம் நடத்த இந்த சுங்கச்சாவடி எதிர்ப்பு இயக்கம் தயார் நிலையில் உள்ளது என்று மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தெரியப்படுத்துகிறோம்.
இதனால என்ன பாதிப்பு
இதனால் என்ன பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அவிநாசி டு அவிநாசிபாளையம் அப்படிங்கிறது வந்து நாலு வழிச்சாலை என்று வந்து இதை தேசிய நெடுஞ்சாலையை வந்து சொல்லிக்கிறாங்க. இது ரெண்டு நகராட்சியும் ஒரு மாநகராட்சியும் தாண்டி இதில் வர்றதுனால வந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து ரெண்டு நகராட்சி மாநகராட்சிக்குள்ளே வந்துடுது. மாநகராட்சிக்குள்ளே வர்ற ரோடு எந்த ரோடாக இருந்தாலுமே மாநகராட்சிக்கு மட்டும்தான் சொந்தம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாநகராட்சிக்குள்ளே தேசிய நெடுஞ்சாலையில் வந்து நம்ம மதுப்பா மதுக்கடைகள் வந்து தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடாதுன்னு நீதிமன்ற ஆணை இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம மாநகராட்சி எல்லைக்குள்ளே வர்ற ரோடு எல்லாமே மாநகராட்சிக்கு தானே சொந்தம். அப்போ மாநகராட்சி சொ சொந்தமான ரோட்டில் எப்படி இவங்க வந்து சுங்க வசூல் பண்ணுவாங்க? சுங்க வசூல் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை. இரண்டாவதாக நாலு வழிச்சாலை என்பதற்கு தகுதியற்ற சாலை இது. இந்த சாலையில் வந்து நாலு வழிச்சாலை இல்லாமல் ஒன்னேகால் சாலையும் ஒன்றை சாலையுமாக இருக்கின்றது. வாரத்திற்கு குறைந்தபட்சம் ஐந்து உரு உயிர்களை பழிவாங்கி கொண்டிருக்கின்ற இந்த சாலையை எப்படி தேசிய நெடுஞ்சாலை என்று சொல்வீர்கள்? சர்வீஸ் ரோடு எங்கிருக்கின்றது? பஸ் ஸ்டாப் எங்கிருக்கின்றது? கழிவிட வசதிகள் எங்கிருக்கின்றது? ஏதுமே இல்லாத நிலையில் நீங்கள் எப்படி இதை வந்து தேசிய நெடுஞ்சாலை என்று சொல்கிறீர்கள்? இது மிகப்பெரிய தவறான ஒரு செயல். இதற்காக வந்து நாங்கள் வந்து இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஒரு போராட்டம், ஒன்றாம் தேதி போராட்டம் அறிவிச்சிருந்தோம். அந்த போராட்டத்தை வந்து வேல் யாத்திரை இருக்கிறனால அந்த போராட்டத்தை வந்து நிறுத்தி வைக்கிறது த தேதி தள்ளி வைக்க சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து ஏழாம் தேதி வந்து கவன ஈர்ப்பு போராட்டம் என்று ஆரம்பிச்சிருக்கிறோம். நல்ல மக்கள் வந்திருக்காங்க. இரண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அறுபது தொழில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் வந்து நம்மளுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டியுள்ளார்கள். இந்த நிலையில் வந்து நீங்கள் இந்த தடவை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் வந்து இந்த போ போராட்டத்துக்கு செவிசாக்காமல் நீங்கள் இந்த சுங்கச்சாவடியை திறந்தால் மிகப்பெரிய பொதுமக்கள் போராட்டம் வந்து இந்த இடத்துல வெடிக்கும் என்பதை, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும் என்பதை நான் ஊராட்சி மன்ற தலையின் தலைவர் என்கின்ற முறையில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வந்து தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். மலையாண்டவர் என்கின்ற ஏ ஆர் நடராஜன், வடக்காவனாசிபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.